ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா அகர் அகர் யூஸ் பண்ணி நம்ம ஒரு மில்க்கும் யூஸ் பண்ணி ஒரு ஜெல்லி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ வந்து இந்த அகர் அகர் யூஸ் பண்ணி ஜெல்லி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து ரம்ஜான் வருது இல்லைங்களா, அது ரொம்ப ஃபேமஸான ஃபுட்டு. அது நம்ம உடம்பு பாடி ஹீட்டரை குறைக்கும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம பால் கா பால் வந்து ஊற்றி பால் காய்ச்சிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா பால் நல்லா திக்காக காய்ச்சிக்கணும். இந்த அகர் அகரை நீ நீட்டமாக இருக்கும், எல்லா கடையிலும் மோஸ்ட்லி கிடைக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கணும், ஒரு ஃபைவ் மினிட்ஸு. ரொம்ப க்ரீம் அதிகமான இருக்க பால் இருந்தால் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நம்ம ஃப்ளேவர் நம்மளுக்கு பிடிக்குதோ அந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்தா ஃப்ளேவர். பால் அடி பிடிக்காம நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா பால் நல்லா சுண்ட கா கா காய வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் நல்லா சுண்ட காய வச்சிட்ருக்கோம். இந்த அகர் அகரை வந்து கொஞ்சம் ஊறணும், இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறணும். இந்த அளவு சுகர் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு கால் டம்ளர் சுகர் எடுத்துக்கிட்டால் போதும். இது வந்து பிஸ்தா ஃப்ளேவர், க்ரீன் கலர் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ் பிஸ்தா ஃப்ளேவர். வந்து கடையில் பிஸ்தா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க்கு, அப்புறம் பாதாம், இந்த ஃப்ளேவரில் கிடைக்கும். நம்மளுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஆட் பண்ணாத கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும். ஆட் பண்ணாத பண்ணால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பால் கடம்பு இருக்குது இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும். இதுமாதிரி நல்லா பாலை நல்லா திக்காக காய்ச்சிக்கணும். பால் நல்லா திக்காக காய்ச்சிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அகர் அகர் இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கணும். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் நம்மளுக்கு நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணும்போது பார்த்து பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக இதுவாகும், குக் ஆகும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு இது பண்ணிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். வச்சு நல்லா கரையிற வரைக்கும் கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ஜெல்லிலாம் நல்லா கரையிற வரைக்கும், அந்த அகர் அகர் கரையிற வரைக்கும்
அப்படியே கட்டுவாங்க. கிட்ட கட்டுவோம் இன்னும் கொஞ்சம். ஆ, அப்படியே.
நல்லா இது மாதிரி கை விடாத க இது பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தோட ஒட்டிக்கும். கை விடாத நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கலந்துச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பாருங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது. நல்லா நல்லா கைவிடாத கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
போதுமா?
இப்படி நல்லா கிண்டிட்டு அதை ஆட் பண்ணிட்டு பால் ஆட் பண்ணிட்டு நல்லா பிஸ்தா ஃப்ளேவரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிக்கணும். நல்லா இதை நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா பிஸ்தா ஃப்ளேவர் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்குது பார்க்க. இப்போ ஸ்டவ் இந்த இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நம்ம எந்த பிளேட்டில் வேணால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இங்க பாருங்கள், சூடாகவே ஊற்றி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆற வச்சு தான் ஊற்றணும். இல்லை ஆற வச்சுனா கொஞ்சம் கட்டி ஆகிடும். அதனால் நம்ம சூடாக இருக்கலே ஊற்றினா தான் அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இது லெவலாக இதுவாகும். நம்ம வேறு பாத்திரம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அதனால் நம்ம சூடாக இருக்கலே ஊற்ற ஊற்றினா தான் நம்ம கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூ இப்போ இந்த மாதிரி நொர நொறையாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த நொறையெல்லாம் அந்த இப்படி ஸ்பூன் வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா கரெக்டாக லெவலாக வந்துடும். நான் ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு மீதி ஒன்று பார்த்தீங்கன்னா மீதி ப கிளாஸ்லேயும் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்க எவ்வளோ க்ரீனிஷாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு இதுமாதிரி பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் இது மாதிரி ஜல்லி ஆகிடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்தாலே நம்மளுக்கு இது மாதிரி ஜல்லி மாதிரி கிடைக்கும். இங்கே பாருங்க, கை வச்சு பார்க்குறோம், இப்படி அழகாக ஜல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, என் பையன் சாப்பிட்றான், நல்லா இருக்குன்றான். அவன் வந்து ஆசைப்பட்டு கேட்டான்.